அதேமாதிரி மருத்துவ செய்திங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம முன்னோர்கள் எழுதி வைத்த அற்புதமான ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ முன்னோர்கள் சொல்லும் வாக்கும் பொய்த்ததில்லை. அதேமாரி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெடிசன் தேவைப்படுது. ஆனால் சிம்பிளான ஒரு மெடிசனாக தேவைப்படுது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெட்டபாலிசம் அண்டு ஆன்சைட்டி எவ்வளோலாம் தூக்கி போகும், மெட்டபாலிசத்தை எப்படி நம்ம உயர்த்துறது, அதேமாதிரி ஆன்சைட்டி ஸ்ட்ரெஸ்லாம் எப்படி தூக்கி போடுறது, எதனால் வருது, வியாதினால் எப்படிப்பட்ட வியாதினால உங்களுக்கு ரொம்ப மனசோர்வு அடைவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா டயபெட்டிக். அங்கே பிபி இருக்காது, சுகர் பேலன்ஸில் இருக்கும், எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான போசாக்கு கிடைக்கும். இதெல்லாம் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம், வாரம் ஒரு முறை. பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கனாக்கா மாதத்துக்கெலாம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இந்த மெடிசன் எடுக்கலாம். எப்பேற்பட்ட வியாதியையும் அசால்ட்டாக தூக்கி எறியும். அதேமாரி உங்களுக்கு இளமை எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மெடிசன். அதேமாரி சுகர் பார்த்திங்கனாக்கா இன்பேலன்ஸ் பேலன்ஸில் இருக்கும்போது சர்க்கரை குறைபாடை நீக்கி பேன்க்ரியாஸை டெவலப் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ ம மதுமேகம், மேகம், நீரிழிவு, என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ, சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பல பிரிவுகள் இருக்கு இல்லையா, அத்தனைக்கும் இது ஒரு சூப்பரான மருந்து. இதில் வந்து பத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு எம்டி ஸ்டமக்கில் எடுத்து பாருங்கள். ஈவினிங் வந்தோடனே ஒரு டீக்கு பதிலாக இதை கொஞ்சம் எடுத்து பாருங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கும். அதேமாதிரி மருத்துவ செய்திங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம முன்னோர்கள் எழுதி வைத்த அற்புதமான ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ முன்னோர்கள் சொல்லும் வாக்கும் பொய்த்ததில்லை. அதேமாரி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெடிசன் தேவைப்படுது. ஆனால் சிம்பிளான ஒரு மெடிசனாக தேவைப்படுது. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய கைகண்ட ஒரு மருத்துவத்தை தான் அசால்ட்டாக நம்ம முன்னோடைய கிச்சன்லேயே இருக்குது. ஸோ நம்ம சமையலில் இருக்கக்கூடிய அற்புதமான சில முக்கியமான மெடிசன்ஸ்னு பார்த்திங்கனாக்கா நம்ம முன்னோர்கள் அழகாக உணவாகவும் கொடுத்துருக்காங்க, மருந்தாகவும் கொடுத்துருக்காங்க. உணவே மருந்து அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு வார்த்தையாக இருக்கக்கூடாது, ஒரு வாக்கியமாக வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெட்டபாலிசம் அண்டு ஆன்சைட்டி எவ்வளோலாம் தூக்கி போகும், மெட்டபாலிசத்தை எப்படி நம்ம உயர்த்துறது, அதே மாதிரி ஆன்சைட்டி ஸ்ட்ரெஸ்லாம் எப்படி தூக்கி போடுறது, எதனால் வருது, வியாதினால் எப்படிப்பட்ட வியாதினால உங்களுக்கு ரொம்ப மனசோர்வு அடைவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா டயபெட்டிக். ஸோ இந்த சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாதி அல்ல, அது ஒரு குறைபாடு. நம்ம இந்த டெஃபிஷியன்சியை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆம்லா, அதாவது நெல்லிக்காய் பவுடர், நெல்லிக்காய் நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தாலே, நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்தாலே சளி பிடிக்கும்னு எல்லாமே எல்லாம் சாப்பிட நிறுத்தி வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் சாப்பிட்டேன்ப்பா, நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டேன்ப்பா, ஆனால் எனக்கு சளி பிடிச்சிருச்சுப்பா. அது சளி பிடிச்சது கிடையாது, உடம்போட சூடை அது தனிச்சு அனிச்சையாக வரக்கூடிய கோல்டு, வைரஸ்னால் உருவாகுது பார்த்திங்களா, அந்த சோல் கோல்டு ஜுரம் வருது பார்த்திங்களா, அது வேறு. நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து ஒருத்தவங்க அடுத்த நாள் கோல்டு ஆகுது அப்படின்னாக்கா உங்களுடைய அதிகப்படியான ஒரு ஹீட்டை அதை ரெடியூஸ் பண்ணி இன்பேலன்ஸ் பண்ணுது, அனிச்சையாக அந்த கோல்டு வரும். அப்போது நல்ல ஹீட் நல்ல ஹீட் இருக்குது, அதை ஷட் டவுன் பண்ணும் பொழுது நடக்கக்கூடிய கூலிங் இருக்குல்ல உடம்பு, அது நேச்சுரல் கூலிங், அது உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாது. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கண்டினியூவாக நீங்கள் பாட்டு அதை சாப்பிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பாடி அந்த நியூட்ரலைஸ் ஆகிடுச்சுன்னா, வாதம் பித்தம் கபம் நியூட்ரலைஸ் ஆகிடுச்சுன்னா ஹீட் அப்படியே பேலன்ஸ் ஆகிடும். அங்கே பிபி இருக்காது, சுகர் பேலன்ஸில் இருக்கும், எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான போசாக்கு கிடைக்கும். அங்கே ரத்தத்திற்கு சூடு அதிகமாக இருக்காது, பிபி இருக்காது, அதிக அதாவது ரத்த கொதிப்பு இருக்காது. அங்கே மசில்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இன்டைமென்ஷன்ஸ் இருக்காது, அதனால் உங்களுக்கு ஆன்டி ஏஜிங் இருக்காது, ஏஜிங் ப்ராப்ளம் இருக்காது. கிராஜுவலாக வாழ்க்கையில் பல விஷயம், இந்த உடல் சூடு தான் தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி குலைச்சி வச்சிருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே பிரச்சனை வருது அப்படிங்கிற பட்சத்தில் அற்புதமாக அழகாக ஒரு சொல்லியிருக்கிறது தான் இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மெடிசன் ஆன்டிபயோட்டிக். இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா மழை வரப்போகுது, நிறைய சீசன் இருக்குது, நிறைய விஷயங்கள் பேண்டமிக் சுச்சுவேஷன்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெங்கு, மலேரியா என்னென்னமோ வந்து பார்த்திங்கன்னா விஷக்காய்ச்சல்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காற்றலையில் இருக்கக்கூடிய விஷயம், காற்று வழியாகவும் மற்றவங்க மூலியமாகவும் நமக்கு வைரஸ் காய்ச்சல்னு ஒன்று வருது பார்த்திங்களா. இதெல்லாம் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம், வாரம் ஒரு முறை. பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கனாக்கா மாதத்துக்குலாம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இந்த மெடிசன் எடுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கனாக்கா வாரத்துக்கு ஒரு தடவை இதை கொடுத்துட்டே வந்தீங்கனாலே போதும். நல்லா இருந்தாலும் நல்ல மெமரி, நல்ல ரத்த ஓட்டம், நல்ல ஒரு போஷாக்கு, இது எல்லாமே நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மெடிசன் தான் இன்றைக்கி சொல்ல போகிறோம். ஸோ ஆலினால் அழகராஜா இந்த மெடிசன் சொல்லலாம். எப்பேற்பட்ட வியாதியையும் அசால்ட்டாக தூக்கெறியும். அதேமாரி உங்களுக்கு இளமை எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மெடிசன். அதேமாரி சுகர் பார்த்தீங்கன்னாக்கா இன்பேலன்ஸ் பேலன்ஸில் இருக்கும்போது சர்க்கரை குறைபாடு நீக்கி பேன்க்ரியாஸை டெவலப் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ ம மதுமேகம், மேகம், நீரிழிவு, என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ, சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பல பிரிவுகள் இருக்கு இல்லையா, அத்தனைக்கும் இது ஒரு சூப்பரான மருந்து. நெல்லிக்காய் பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. நெல்லிக்காய் பவுடர் நூறு கிராம், மஞ்சள் இருபத்தஞ்சி கிராம். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கிடைக்கிறது இல்லாமல் நம்மளாக வாங்கி அதை அரைச்சி வச்சுக்கணும் மஞ்சள் பவுடர். ஸோ நூறு கிராம் உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் பவுடர்னாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் மஞ்சள், நீங்கள் வந்து நல்லா சுத்தமான மஞ்சள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் எடுத்து கொதிக்க வச்சு குடிச்சிடணும் பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு கால் டீஸ்பூன். ஸோ இதை மட்டும் எடுத்து பாருங்கள், உங்களுடைய லைஃபு சுறுசுறுப்பாக இருக்கும், சோம்பல் இருக்காது, உங்களுடைய கண் பார்வை நல்லாயிருக்கும், முடி கொட்டாது, ஆக மொத்தத்தில் உடம்போட சூடு வந்து பேலன்ஸில் இருக்கும். எப்பொழுதுமே வாதம் பித்தம் கபம் வந்து அன்பேலன்ஸில் இல்லாமல் அழகாக பார்த்திங்கன்னா பேலன்ஸில் இருக்கும். ஆக சர்வரோக நிவாரணியாக உங்களுடைய மெட்டபாலிசம், உங்களுடைய ஆன்சைட்டி, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் லெவல், ரத்தத்தோடைய அளவுகள் எல்லாமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய அற்புதமான இந்த நெல்லிக்காய் பொடியும் மஞ்சளும் மிகப்பெரிய ஒரு வரம் இல்லையா? எங்கே நம்ம நார்மலாக கிடைக்கக்கூடிய ஒரு மெடிசன். அதிக செலவு இருக்கா? இல்லை. பக்க விளைவுகள் இருக்கா? இல்லை. நார்மலாக எல்லாருமே எடுத்துக்கலாம். ஜென்ரலாக ஒரு கையில் எடுத்துக்கோங்க, ஒரு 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 ரெண்டு சிட்டிகை வாயில் போட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிட்டே இருங்க. காலையில் ஈவினிங் வந்தோன்னே எடுத்துக்கலாம்.
சண்டேஸில் எடுத்துக்கலாம், சாட்டர்டேஸில் எடுத்துக்கலாம். எங்கேயாவது வெளியூர் போகிறீங்களா, இதை கொஞ்சோண்டு எடுத்து மடித்து எடுத்துகிட்டு போயிடுங்க. போகிற இடத்துல கொஞ்சோண்டு ஹாட் வாட்டர் எடுத்து மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள். எந்த விதமான டென்ஷன் இல்லாமல் உங்களோட வெளியில் உள்ள ட்ரிப் என்ஜாய்மெண்ட் ஜாலியாக இருக்கும். சளி பிடிக்காது, ஜுரம் இருக்காது, மற்றவங்களோட இன்ஃபெக்ஷன் நமக்குள்ளே வராது. ஆக மஞ்சளை பற்றி சொல்லவே தேவையில்லை, அது பக்கா ஆன்டிபயோட்டிக் உங்களுக்கு. ஸோ ஆம்லா சேர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மெட்டபாலிசம். யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உடம்புல நமக்கு இம்யூன் சிஸ்டமும் மெட்டபாலிசமும் சரியாக இருந்தால் வியாதி பத்தாயிரம் தூரத்துக்கு தள்ளி ஓடிடும். அதெல்லாம் அழகான தேகம், கவர்ச்சிகரமான உடம்பு, நீண்ட ஆயுள், இது போதாதா? நல்ல ஒரு அற்புதமான மருந்து. இதில் வந்து பத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு எம்டி ஸ்டமக்கில் எடுத்து பாருங்கள். ஈவினிங் வந்தோடனே ஒரு டீக்கு பதிலாக இதை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். இதில் தேவைப்பட்டால் சின்ன குழந்தைங்களுக்கு கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஒயிட் சுகர் வேண்டாம். எனக்கு வந்து டயபெட்டிக் இருக்குது, அதனால் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாமா, இல்லை வந்து நான் சும்மாவே சாப்பிட்லாமா? சும்மாவே சாப்பிடுங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அளவோடு சாப்பிட்டா எல்லாமே பேலன்ஸ் தான். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு காயக்கல்ப மருந்து. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.